TET paper two பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் அலகு ஐந்து இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் புவியியல்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் இது. அதனால் நீங்கள் காதில் கேட்டால் போதும், எந்த வீடியோவும் இது கிடையாது. ஏதாவது ஒர்க் இருந்தால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் காதில் கேட்டுக்கலாம். மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றி அறிவியல் பூர்வமான படிப்புக்கு பேர் மக்களியல்னு பேர். போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. என்ன போக்குவரத்து அப்படின்னா சாலை போக்குவரத்து. சாலை போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. இந்தியாவில் தங்க நாற்கர சாலை நீளம் ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்தியாவில் தங்க சா நாற்கர சாலை நீளம் ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. கீழ்கண்டவற்றுள் எவை வானுலக ஊர்தியுடன் அதாவது ஹெலிகாப்டருடன் தொடர்புடையதுன்னு சொல்லி கேட்பாங்க. பவன் ஹான்ஸ். பவன் ஹான்ஸ். இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு வணிக சமநிலை என அழைக்கப்படுகிறது. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு வணிக சமநிலை. இந்தியாவில் மக்கள் அடர்த்தி மிக குறைந்த மாநிலம் அருணாச்சல பிரதேசம். இந்தியாவில் மக்கள் அடர்த்தி மிக குறைந்த மாநிலம் அருணாச்சல பிரதேசம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஏன்னா அங்கே வந்து கங்கை ஆறு ஓடுறதுனால அந்த ஆற்று பகுதியில் எப்பயும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து துவக்கப்பட்ட இடம் மும்பை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து துவக்கப்பட்ட இடம் மும்பை. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவின் மிக அதிக அடர்த்தி மக்கள் அடர்த்தி அதாவது மக்கள் அடர்த்தி அதிகமாக கொண்ட மாநிலம் பீகார். மக்கள் அடர்த்தி, மக்கள் தொகை இல்லை, மக்கள் அடர்த்தி அதிகமாக கொண்ட மாநிலம் பீகார். குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ள மாநிலம் இமாச்சல பிரதேசம். நகரமயமாக்கல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய மாநிலம் இமாச்சல பிரதேசம். மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி எந்த மாநிலம் அப்படின்னா கோவா. மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி கோவா. போக்குவரத்து அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய உயிர் நாடியாக கருதப்படுது. ஒரு நாட்டினுடைய உயிர் நாடியாக கருதப்படுவது போக்குவரத்து. கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரை உள்ள சாலை ஆங்கிலேயர் ஆட்சியில் கிராண்ட் ட்ரங்க் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு பேர் கிராண்ட் ட்ரங்க் சாலை. அது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் அந்த பேர் வந்துச்சு. அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி பார்த்தீங்கன்னா காந்திமன். இந்தியாவுடைய அதிவேக ரயில் வண்டி காந்திமன். இந்தியாவில் மக்கள் தொகை குறைந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா சிக்கிம். இந்தியாவில் மக்கள் தொகை குறைந்த மாநிலம் சிக்கிம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட். இந்தியாவில் குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் பீகார். இந்தியாவில் குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் பீகார். தேசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். தேசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது என்ஐ என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். இந்திய தேசிய நெடுஞ்சாலைகளில் நீளம் குறைந்தது என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ.
இந்திய தேசிய நெடுஞ்சாலைகளும் நீளம் குறைந்தது என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறணும். கடைசியாக நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்கலை, ஏன்னா கொரோனா டைமு. இந்தியாவில் ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் மேகாலயா. இந்தியாவில் ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் மேகாலயா. இந்தியாவில் பாலின விகிதம் மிகுந்து காணப்படும் மாநிலம் கேரளா. அதாவது பாலினம் அப்படி மிகுந்து அப்படின்றது வந்து ஆயிரம் ஆண்களுக்கு அதை கூட அதிகமாக இருக்கிறாங்க பெண்கள், அதாவது வந்து பாலினம் மிகுந்து காணப்படும் மாநிலம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம் கேரளா. சாலைகளின் அடர்த்தி மிக அதிகமாக உள்ள மாநிலம் கேரளா. சாலைகளின் அடர்த்தி மிக குறைவாக உள்ள மாநிலம் ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து இப்போ மாநிலம் கிடையாது, அது பார்த்துக்கோங்க, அது யூனியன் பிரதேசமாக மாறிடுச்சு. இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இடம் கராச்சி. இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது எந்த இடம்னா கராச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான்கிட்ட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிரிக்கப்படாத இந்தியாவில். தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று என்னன்னா ஆஸ்தியாவிலேருந்து, அதாவது ஹால்தியாவிலேருந்து அலகாபாத் இடையே, ஹால்தியாவிலேருந்து அலகாபாத் இடையே, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் மொத்தம். கங்கை பகீரதி யூக்ளி ஆறுடன் இணைந்து இது இருக்குது. கங்கை பகீரதி யூக்ளி ஆறு இணைஞ்சி ஹால்தியா மற்றும் அலகாபாத்துக்கு இடையே இருக்கிறது தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று. தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா துப்ரி மற்றும் காமையா இடையே இருக்குது. துப்ரி மற்றும் காமையா, அதாவது பிரம்மபுத்திரா ஆற்றில் இருக்குது அது. துப்ரி மற்றும் காமையா எட்நூற்றி தொண்ணூத்தோரு கிலோமீட்டர். இது தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ரெண்டு, அதாவது துப்ரி மற்றும் காமையா எட்நூத்தி தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் பிரம்மபுத்திரா ஆற்றில். தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் மூணு பார்த்தீங்கன்னா கொல்லமும் கோட்டைப்புறம் இடையே, அது கேரளாவில் இருக்குது, இரநூத்தஞ்சு கிலோமீட்டர். இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து இதுதான். இந்தியாவினுடைய முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் மூணு கொல்லம் கோட்டபுரம் இடையே இருக்குது, கேரளாவில் இருக்குது, இரநூத்தஞ்சு கிலோமீட்டர். இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட நாடு நாடுகளுக்கு இடையே நடைபெறும் வணிகம் பன்னாட்டு வணிகம் அல்லது அயல்நாட்டு வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இன்சாட் ஒன் பி. தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் இன்சாட் ஒன் பி. தேசிய நெடுஞ்சாலைகள் பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகள் மிக நீளமானது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரு. கிராம சபை சாலைகள் பார்த்தீங்கன்னா கிராம சாலைகள் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்துகளால் பராமரிக்கப்படுது. எல்லைப்புற சாலைகள் பார்த்தீங்கன்னா எல்லையோர சாலைகள் நிறுவனம் அது பராமரித்து வருது. தங்க நாற்கர சாலை அப்படின்றது வந்து நாலு முதல் ஆறு வழிகளை கொண்டது. இந்தியாவினுடைய நான்கு பெருநகரங்களான புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் மும்பை அதை இணைக்கிறது அந்த தங்க நாற்கர சாலைகள். விரைவு சாலைகள்னா இது நன்கு மேம்படுத்தப்பட்ட தரமான பல்வழி பாதைகளை கொண்ட அதிவேக போக்குவரத்திற்கான சாலை தான் விரைவு சாலை. பன்னாட்டு நெடுஞ்சாலைன்றது அண்டை நாடுகளோடு நட்புறவு ஏற்படுத்திக்கிட்டு அமைக்கப்பட்டது. உலக வங்கி நிதியோடு இது அமைக்கப்படுது. இது பன்னாட்டு நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் விசாகப்பட்டினம். கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொல்கத்தா. கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொல்கத்தா. மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை மும்பை. மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை மும்பை. கொச்சி கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொச்சி. கொச்சி கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொச்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே துறை வந்து இரும்பு பாதையினுடைய அகலத்தை அடிப்படையாக கொண்டு பிரிக்கலாம். அகலப்பாதைன்றது ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர் அகலம். ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர் அகலம் தான் அகலப்பாதை. மீட்டர் பாதைன்றது ஒரு மீட்டர் அகலம்.
குறுகிய பாதைன்றது ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ரெண்டு மீட்டர் அகலம். ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ரெண்டு மீட்டர் அகலம்ன்றது குறுகிய பாதை. குறுகிய தூக்கு பாதை அப்படின்றது ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ மீட்டர் அகலம். ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ மீட்டர் அகலம்ன்றது குறுகிய தூக்கு பாதை. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பதிமூணு பெரிய துறைமுகங்களும் இரநூறு நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்களும் இருக்குது. கிழக்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, ஹால்தியா, பாராதீப், விசாகப்பட்டினம், சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி இதெல்லாம் கிழக்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்கள். மேற்கிந்திய துறைமுகங்கள் கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா காண்ட்லா, மும்பை, நவசேவா. நவசேவான்றது ஜவஹர்லால் நேரு துறைமுகம். நவசேவான்றது ஜவஹர்லால் நேரு துறைமுகம். மர்மகோவா, நியூ மங்களூரு, கொச்சி இதெல்லாம் வந்து மேற்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்கள். இந்திய வெளிநாட்டு வணிகத்தில் சுமார் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத அளவு மதிப்புள்ள சரக்குகள் கடல் வழி போக்குவரத்து மூலமாக தான் நடைபெறுது. வெளிநாட்டு கூட இந்திய வெளிநாட்டு வணிகத்தில் சுமார் தொண்ணூறு சதவீதம் மதிப்புள்ள சரக்குகள் கடல் வழி போக்குவரத்து மூலமாக நடக்குது. எல்லோராலும் பயன்படுத்தப்படும் மிக சக்தி வாய்ந்த அச்சு ஊடகம் செய்தித்தாள். எல்லோராலும் பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அச்சு ஊடகம் செய்தித்தாள். இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார். மிக மக்கள் அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் அருணாச்சல பிரதேசம். யூனியன் பிரதேசங்களில் புதுடில்லி அதிக மக்கள் அடர்த்தி கொண்டது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட இது யூனியன் பிரதேசத்தில். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாடு சொந்தமாக நிறைய கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். அரசு வேலை பிரிவு நமது சேனலை அடைந்து திருவோம். நன்றி.